ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சூப்பர் டேஸ்ட்டில் தேங்காய் வச்சு குல்ஃபி செய்யலாமா? இது செய்கிறதுக்கு ஒரு அரை மூடி அளவு தேங்காவை நான் துருவி எடுத்திருக்கேன். நீங்கள் பீசஸாகவும் கட் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த தோல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் குல்ஃபி நல்லா ஒயிட்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது ஒரு பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அரை டம்ளர் அளவு பால் சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஒரு பேனில் மூணு டம்ளர் பால், அரை டம்ளர் சர்க்கரை. சர்க்கரை வந்து இது கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கூட சேர்த்துக்கலாம். சர்க்கரை கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சிருக்க கார்ன்ஃப்ளவர் கலவையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பால் பவுடர், இது ஆப்ஷனல் தான். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சிருந்தீங்கன்னா திக்காக ஆரம்பிக்கும். இந்த அளவுக்கு திக்கானதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் கலவையும் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு கடைசியாக நான் ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்திருக்கேன். எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் உப்பு சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்வீட்னஸ் கரெக்டாக அட்ஜஸ்ட் ஆன மாதிரி இருக்கும். இல்லைனா பத்தாத மாதிரி இருக்கும். இது ஆப்ஷனல் தான், இல்லைனா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிறத குல்ஃபி மோல்டு இருந்தால் அதில் சேர்த்துக்கோங்க. நான் டம்ளரில் சேர்த்துட்டு மேலே ஜஸ்ட் ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டிருக்கேன். நீங்கள் அலுமினியம் ஃபாயில் இருந்தால் அதையும் சேர்த்துட்டு ஐஸ்கிரீம் ஸ்டிக் இருந்தால் அதை உள்ள சென்டரில் வச்சுக்கலாம். இல்லைனா ஸ்பூன்ஸ் கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதை வச்சுட்டு ஃப்ரீசரில் ஒரு எட்டு மணி நேரம் நல்லா வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்தோம்னா உங்களுக்கு சூப்பராக செட் ஆகிருக்கும். உடனே ரிமூவ் பண்ணாமல் டீமோல்ட் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் தண்ணி ஊற்றிட்டு அதில் ஒரு இருபது செகண்ட் நல்லா இப்படி சுற்றிட்டு எடுத்தீங்கன்னா ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். அவ்வளோதான். இந்த ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா.